ஆகவே இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் இந்த பொது வேட்பாளர் என்று சொல்லி இன்று அமைப்புகள் நகர்வை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள் அதாவது மக்களுடைய மக்கள் செல்ல விடாமல் பகிஷ்கரிப்பை தோற்கடித்து வாக்குச்சாவடிகளுக்கு செல்லுகின்ற நிலைமைக்கு மக்களை தயார்படுத்தி கட்டத்திலே வந்து தா இந்தியாவுக்கும் மேற்குக்கும் சார்பான ஒருவருக்கு இந்த வாக்குகளை பெற்றுக் கொடுப்பதற்கு அல்லது இந்திய மேற்குக்கு சார்பற்ற ஒருவருக்கு இந்த வாக்குகள் செல்வதை தடுப்பதற்காகத்தான் இந்த பொது வேட்பாளர் நாடகம் அரங்கேற்றப்படுகிறது பொது வேட்பாளர் வேண்டும் என்று சொல்லுகிற செல்வமடைக்கலநாதனோ அல்லது சித்தார்த்தனோ அல்லது விக்னேஸ்வரனோ அல்லது தமிழரசு கட்சியினுடைய ஸ்ரீதரனோ அல்லது சார்ந்தவர்களோ பதினூன்றாம் திருத்தச் சட்டத்தை தீர்வாக ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நல்லாட்சி பகுதியிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பும் ரணில் மைத்திரி அரசும் கூட்டாக சேர்ந்து ஒரு ஒட்டியாட்சி ஏக்கியராட்சி அரசியலமைப்பை தயாரித்திருக்கிறார்கள் அந்த அரசியலமைப்பு தயாரிக்கப்படுகின்ற காலப்பகுதியிலே வடகிழக்கு இணைப்பை கைவிடுவதற்கும் சமஸ்தியை கைவிடுவதற்கும் எழுத்து மூலமான சம்மதத்தை என்றால் தமிழ் மக்களுடைய அறுதி பெரும்பான்மை கொண்ட தலைவராக அவர் அதை கொடுத்திருக்கிறார் அந்த அரசியலமைப்பு விரைவு தயாரிக்கப்பட்டு கையில் இருக்கிற நிலைமையில் ஒரு ஏக்கியராட்சியவை இவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற நிலையில் இவர்கள் சொல்லுகிற பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பது என்பது இவர்கள் இதுவரைக்கும் வலியுறுத்தி வருகிற பதிமூன்றாம் சட்டத்தை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறபடியால் தான் நாங்கள் சொன்னவருக்கு வாக்களித்திருக்கிறார்கள் நாங்கள் பதினாறாம் ஆண்டுக்கும் பத்தொன்பதுக்கும் இடையிலே தாங்கள் ரணில் மைத்திரியோடு தயாரித்த ஏக்கிய ஆட்சிய வரவை ஏற்றுக்கொண்டபடியால் தான் தமிழர்கள் தங்களுக்கு ஆணை தந்திருக்கிறார்கள் என்று கூறி எதிர்காலத்தில் ஒற்றையாட்சிக்குள் தமிழரசியலை முடக்குவதற்கு நிரந்தரமாக தமிழ் முஸ்லீம் மக்கள் தங்களுக்கு தாங்களே சவக்குலி வெட்டி கொள்வதற்குமான வாய்ப்பை மட்டுமே கொடுக்கும் இதிலே சிவில் சமூகம் என்று சொல்லுகிறவர்கள் பலர் இந்தியா மேத்தினுடைய முகவர்களாக இருக்கிறார்கள் கொழும்பினுடைய முகவர்களாக இருக்கிறார்கள் பொத்துவில் பொலிகண்டி பேரணியை நடத்திய வேலன் சுவாமியும் சிவலோகநாதனும் பொத்துவிலே சர்வதேச விசாரணை வேண்டும் என்று சொல்லி பேரணியை ஆரம்பித்து ஒலிகண்டியிலே சுமந்திரன் சாணக்கியன் தலைமையிலே பேரணியை நிறைவு செய்து வைக்க வாய்ப்பளித்தவர்கள் அவர்கள் இருவரும் கோட்டாவிய ராஜபக்சவரிடம் அரசிடம் உள்ளக விசாரணையை வலியுறுத்தி பேரணியை நிறைவு செய்துவிட்டு மறுநாள் நாடாளுமன்றத்திலே சுமந்திரன் பேசினார் நாங்கள் இலங்கை அரசிடம் விசாரணை பொறுப்பு குரலை வலியுறுத்தி தான் நாங்கள் இந்த பேரணியை செய்தோம் என்று அவர்கள் சொல்லுகிற கருத்து தான் இறுதியானதும் உறுதியானதும் ஏனென்று சிவில் அமைப்புகளோடு மக்களால் ஜனநாயக ரீதியாக தெரிவு செய்யப்பட்ட அறுதி பெரும்பான்மை கொண்ட தலைவர்கள் பங்கெடுக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் சொல்லுகிற தான் அந்த பேரணியினுடைய அந்த போராட்டத்தினுடைய அந்த மக்களுடைய கருத்தாக இருக்க முடியும் ஆகவே இந்த நயவஞ்சகமான வேலைகளை தமிழ் மக்களை ஏமாற்றி செய்த முகமூடிகள் தான் இந்த வேலன் சுவாமியும் இந்த சிவநாதன் நாதனம் என்று சொல்லுகிற இந்த தரப்பினர் அதனை இந்த முள்ளி வாய்க்கால் நினைவேந்தல் குழுவினரும் இதே நயவஞ்சகத்தை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள் நாங்கள் பல வருடங்களாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்குள் பொறுப்பு கூறல் முடக்கப்பட்டிருக்கிறது ஆகவே அந்த முடக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்தியை சுட்டிக்காட்டி அங்கிருந்து பொறுப்பு வெளியே எடுக்கப்பட்டு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட வேண்டும் என்ற கருத்துக்களை உங்களுடைய அறிக்கையிலே சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று நாங்கள் பல வருடங்களாக வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம் அதே நேரத்திலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை இனநல் இணக்கம் என்ற பெயரிலே பதிமூன்றாம் திருத்த சட்டத்தையும் மாகாண சேவை தேர்தலையும் வலியுறுத்தி கொண்டிருக்கிறது ஆனால் முள்ளிவாய்க்கால் அழிவோ பதிமூன்றுக்கு எதிராக ஒட்டியாட்சிக்குட்பட்ட இந்த வடிவிலான தீர்வையும் ஏற்றுக்கொள்ள முடியாது லட்சோப லட்ச மக்கள் முள்ளிவாய்க்கால் வரை சென்று உயிர் கொடுத்தார்கள் அப்படி உயிர் கொடுத்த பிற்பாடு இந்த பதிமூன்றாம் திருத்தத்தை நிராகரிக்காமல் இந்த ஒட்டியாட்சிக்குட்பட்ட தீர்வை நிராகரிக்காமல் ஐநா மனித உரிமைகள் பேரவையினுடைய அந்த பிழையான செயல்பாட்டை சுட்டிக்காட்டாமல் இவர்கள் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலில் அறிக்கை வாசித்திருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் இவர்கள் இந்திய மேற்கு தரப்பினுடைய தேவைகளுக்காகவே அந்த அறிக்கையை வாசித்திருக்கிறார்கள் மக்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் நம்பி இவர்களை நம்பி அந்த இடத்துக்கு செல்கிற பொழுது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை துரோகத்தை செய்திருக்கிறார்கள் இவர்கள் எல்லோரும் கூட்டாக இணைந்துதான் இன்று இந்த பொது வேட்பாளரை நிறுத்திக் கொண்டிருக்கிறார்கள் ஆகவே மக்கள் இவர்களுடைய இந்த பசப்பு வார்த்தைகளுக்குள் அகப்பட்டு விடக்கூடாது வடகிழக்கில் எத்தனையோ ஆக்கிரமிப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த நடைபெறுகின்ற பொழுதெல்லாம் அமைதியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் அது இந்த காலப்பகுதியிலே இன பிரச்சனையை தீர்ப்பதற்காக ஒரு அரசியல் ஜாப்பு பேரவை உருவாக்கப்பட்டு ஒரு புதிய அரசியல் ஜாப்பு தயாரிக்கப்பட்டு கொண்டிருந்த பொழுது அந்த அரசியல் ஜாப்பை ஒரு சமஸ்தி அரசியல் ஜாப்பாக கொண்டு வருவதற்காக ஒரு கூட்டம் கூட கூடாதவர்கள் ஒட்டியாட்சிக்குள் முடக்குகின்ற நடவடிக்கை நடந்த பொழுது ஒரு பேரணி கூட நடத்தாதவர்கள் இன்று பொது வேட்பாளர் என்று வருவது ஒரு சூழ்ச்சி என்பதை சொல்லி தேர்தலை பயிற்சியுமாறு கேட்டு விடைபெறுகிறது